இந்தியாவில் இருக்க பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரத்தை முழுசா ஆளுநருக்கு வழங்கியும் துணைவேந்தர்கள் பேராசிரியர்கள் நியமனத்துக்கான தகுதிகளை தளர்த்தியும் உள்ள நிலையில முதல்வர் மு க ஸ்டாலினை தொடர்ந்து அதை எதிர்த்து சனாதன சதியை முறியடிக்க வேண்டும்னு விசிக தலைவர் திருமாவளவன் சொல்லியிருக்காரு. இது தொடர்பா அவர் வெளியிட்ட அறிக்கையில பல்கலைக்கழக மானிய குழு இந்தியாவில் உள்ள பல்கலைக்கழகங்கள் துணைவேந்தர்கள் பேராசிரியர்கள் நியமனம் பட்டப்படிப்புகள் உள்ளிட்டவை குறித்து பல புதிய விதிகளை வெளியிட்டிருக்காங்க. இந்த விதிகள் மாநில உரிமைகளை பறிக்கிறது மாதிரி தான் இருக்கு. இதெல்லாம் உடனடியா திரும்ப பெறணும் அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக நாங்க வலியுறுத்துறோம். புதிய விதிகள்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவில் உள்ள பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரத்தை முழுசா ஆளுநருக்கு கொடுத்திருக்காங்க. துணைவேந்தர்கள் பேராசிரியர்கள் நியமனத்துக்கான தகுதிகளை கொஞ்சம் தளர்த்தி வச்சிருக்காங்க. அரசியலமைப்பு சட்டத்தின் பொதுப்பட்டியலில் இருக்கிற கல்வி குறித்து மாநிலங்களை கலந்தாலோசிக்காம தன்னிச்சையா ஒன்றிய அரசு ஒரு முடிவெடுத்து அறிவிச்சிருக்கிறது. இந்திய கூட்டாட்சி தத்துவத்துக்கும் இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கும் ரொம்ப பெரிய எதிரான ஒரு விஷயம்தான். மாநில பல்கலைக்கழகங்கள் எல்லாம் தனி சட்டத்தின் மூலமா நிர்வகிக்கப்படுது. ஆனா இப்ப வந்திருக்க புதிய விதி அந்த சட்டங்களுக்கெல்லாம் புறம்பாதான் இருக்கு. துணைவேந்தர்கள் பேராசிரியர்கள் இவங்களெல்லாம் நியமனம் செய்யறதுக்கான தற்போதுள்ள கல்வி தகுதிகளை தளர்த்தியதன் மூலம் முறையான கல்வி தகுதி இல்லாதவர்களையும் நியமனம் செய்யறதுக்கு புதிய வழிகள் வழி ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. நிர்வாகத்திறன் தலைமைத்துவத்துக்கு மட்டும்தான் புதிய விதிகள் முன்னுரிமை கொடுக்குது. இதன் மூலமா ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட சங் பரிவார அமைப்புகளை சார்ந்தவர்களை கல்வி நிறுவனங்களின் தலைமை பொறுப்புக்கு கொண்டு வர்றதுக்கு ஒன்றிய பாஜக அரசு திட்டம் போடுறது தெளிவா தெரியுது. ஏற்கனவே லேட்ரல் என்ட்ரி என்ற பேர்ல ஒன்றிய அரசில் அதிகாரம் மிக்க செயலாளர் பதவிகள்ல ஆர் எஸ் எஸ் காரர்களை பின்வாசல் வழியா பாஜக அரசு நியமனம் செய்திருக்காங்க. இப்ப உயர்கல்வியை முழுசா சனாதனமயமாக்குறதுக்காக பாஜக அரசு பயங்கரமா முயற்சி செய்துட்டு வர்றாங்க. பாஜக அரசின் தேசிய கல்விக் கொள்கையின் காரணமா ஆரம்ப பள்ளியில மாணவர் சேர்க்கை கடந்த ஆண்டு ஒரு கோடிக்கு மேல குறைஞ்சிருக்கு. தேசிய கல்விக் கொள்கையின் உள்ளார்ந்த நோக்கமே பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூக மக்களை கல்வி கற்க விடாம தடுத்து அவங்கள படிப்பறிவு இல்லாதவங்களா ஆக்குறது மட்டும்தான். இதுதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாங்க ஆரம்பத்துல இருந்தே சுட்டி காட்டிட்டு வரோம். அதை உண்மையாக்கும் வகையில தான் மாணவர் சேர்க்கையில் ஏற்பட்டிருக்க இந்த மிகப்பெரிய சரிவு அமைஞ்சிருக்கு. இப்போ உயர்கல்வியிலிருந்தும் பெரும்பான்மையான மக்களை வெளியேற்றுவதற்கு பாஜக அரசு இந்த விதிகளை கொண்டு வந்திருக்கு. பட்டப்படிப்பில் எந்த வருஷம் வேண்டுமானாலும் படிப்பை நிறுத்தி வெளியேறலாம், அதுக்கேத்த மாதிரி சான்றிதழ்கள் கொடுக்கப்படும் அப்படின்னு தேசிய கல்விக் கொள்கையின் ஏற்பாடு பெரும்பான்மையான மக்களை பட்டப்படிப்பு படிக்க விடாமல் முறை சார்ந்த கல்வியிலிருந்து அவங்கள வெளியே அனுப்புறதுக்கான சதி திட்டத்தை போட்டிருக்காங்க. தேசிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறதே சனாதன செயல் திட்டமா இருக்கிறத கருத்தில் கொண்டுதான் தமிழ்நாடு முதல்வர் அந்த கொள்கையை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்த மாட்டோம்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே பள்ளி கல்விக்காக த- தமிழ்நாடு அரசுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கூட ஒன்றிய அரசு இன்னை வரைக்கும் கொடுக்காம மறுத்துக்கிட்டு வருது. இப்போ தமிழ்நாட்டுல பல்கலைக்கழகங்கள்ல வழங்கப்பட்ட பட்டப்படிப்புகளை செல்லாமல் ஆக்குறதுக்கும் திட்டம் போட்டுட்டு வராங்க.
ஒன்றிய பாஜக அரசின் இந்த புதிய விதிகளால் தமிழ்நாட்டுல பல்கலைக்கழகங்கள்ல படிக்கிற லட்சக்கணக்கான மாணவர்களின் பட்டங்கள் மதிப்பை இழக்க நேரிடும். அவங்க வேலை வாய்ப்பை பெற முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகும். இது உயர்கல்வியில இந்தியாவிலே முதலிடம் வகிக்கும் தமிழ்நாட்டின் மீது தொடுக்கப்பட்டிருக்க சனாதன போராகும். அதனால ஒன்றிய பாஜக அரசு வெளியிட்டிருக்க வெகு மக்களுக்கு விரோதமான பல்கலைக்கழக மானியக் குழுவின் புதிய விதிகளை உடனடியா திரும்ப பெற வேண்டும் அப்படிங்கிறத நாங்க வலியுறுத்துறோம். மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி தலைவர்கள் இது குறித்து கலந்தாய்வு செய்து தேசிய அளவில் இதை எதிர்த்து சனாதன சதியை முறியடிக்க வேண்டும்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நாங்க வேண்டுகோள் விடுக்கிறோம் அப்படின்னு அந்த அறிக்கையில சொல்லியிருக்காரு. அதாவது புதிய கல்விக் கொள்கைகள் எல்லாம் சனாதனத்தையும் ஆர் எஸ் எஸ் அமைப்பையும் பின்வாசல் வழியா உள்ள கொண்டு வர்றதுக்கான ஏற்பாடுகள் தான் அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் தெள்ள தெளிவா ஒரு விளக்கத்தை அவரோட அறிக்கையில பதிவு செய்திருக்கார்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு, ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.